நாம் தமிழர் காளையர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, தாலிகையாளர்களே, அப்பா இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களே, தலைவர் செந்தமிழன் சீமான் அவர்களே, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பிரச்சார பீரங்கிகள் ஒவ்வொன்றும் அப்படியே புலி மாதிரி பாயக்கூடிய பேச்சாளர்கள்லாம் அஞ்சு நிமிஷத்தில் அடக்கி பேசிட்டு போயிட்டாங்க நேரமின்மையால். காலையில் வரையில் என் வீட்டில் இந்த தமிழ் தேசிய நாட்காட்டின்னு தோழர்கள் போட்டிருந்தாங்க, மேசையில் பார்த்தேன். அதில் மேதகு பிரபாகரன் அவர்களின் மேற்கோள் படித்தேன். அதில் எழுதப்பட்டிருந்தது, அநீதி இழைக்கப்பட்டவர்கள்தான் அநீதிக்கு எதிராக போராட வேண்டும், அதுதான் கட்டாயம், மனித இயல்பு. ஒடுக்கப்பட்டவர்கள் தான் ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடணும்னு. இந்த ரஜினிகாந்தெல்லாம் என்ன அநீதி அவருக்கு இழைச்சாங்க, என்ன இந்த கமலஹாசன்லாம் ஏன் கண்டுக்கலை? நான் என் சினிமாவில் இருக்க அவங்கள குறை சொல்ல வரல, அவர் நடிகர், அவர் எனக்கு சீனியர், ரொம்ப பிடிக்கும், அந்த வட்டத்துக்குள்ளே வரல. இவ்வளவு பெரிய அநீதி இந்த எண்பத்தி மூணுலேருந்து எனக்கு தெரிஞ்சு இருபது லட்சம் மக்கள் வெளிநாடுகளில் போய் இன்றைக்கி நாற்பது லட்சம் ஒன்றரை கோடி பேராக இலங்கை தமிழர்கள் அங்கங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க, அனாதைகளா, நாடற்ற நாடோடிகளா. இந்த வல்லரசுன்னு சொல்லிக்கிற நம்மளை அடக்கி உடக்கி இவ்வளவு கேவலப்படுத்தி இன்னமும் அடக்கி ஆண்டுகிட்டு இருக்காங்க. இனி இந்த நாம் தமிழர் கட்சியின் எழுச்சிக்கு பிறகு அந்த பருப்பு வேகாது. சில பேர் சொல்கிறாங்க, அந்த பேட்டி பார்த்தேன் ஒரு சில, நான் வேக வேகமாக போக வேண்டிய சூழ்நிலை, அப்படி தாண்டி தாண்டி போயிடுவேன், யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். அந்த யாருப்பா அவரு, அதான்ப்பா சுப்பிரமணிய சுவாமின்னு, அவர் தமிழ்நாட்டை துண்டாடுறாங்கோ, அவங்க நண்டு சேர்ந்து சேர்ந்து பண்ணுறாங்க. ஏன்டா இது எங்கள் நாடு, நீ வெளியே போடா, இதுதான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அதாவது இதில் பிரிவினையும் இது இதெல்லாம் கிடையாது. இந்த அறுபது பேர், நாற்பது பிளஸ் இருபது அறுபது நாடாளுமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினரெல்லாம் இந்த ஒரே இதோட வரணும். ஒட்டுமொத்த இந்தியா சீர் சீரமைக்கப்படும், அது உறுதியாக இப்போ தெரிஞ்சிருச்சு எல்லாத்துக்கும். இல்லை அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி கேவலமாக இருக்குது, தண்ணி கிடைக்காதோ தண்ணி கிடைக்காதோ. அவனெல்லாம் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் உள்ளே போட மாட்டேங்கிறான், தேசிய ஒருமைப்பாடுக்கு எதிராக பேசுகிறான், நம்ம தோழர்களை தூக்கி சிறையில் போடுறாங்க. ஒன்றுமே எனக்கு புரிய மாட்டேங்குது. நேற்று ஒரு கவர்னர் பதவி ஏற்று வைக்கிறாரு அந்த கர்நாடகாவில். அவர் மூஞ்சியை பார்த்தா இருட்டறையில் முரட்டு குத்து குத்துற கூட அவ்வளோ கேவலமா இருக்கான் இந்தியா முழுமைக்கு. இந்த கவர்னர் எல்லாமே இப்படியே தான் இருக்காங்க. அவன் முகத்தை பாரு, அதே மாதிரி தான் இருக்கு. ரொம்ப கேவலமா இருக்கு. இந்த பிட்டு படத்தில் நடிக்கிற ஆள் மாதிரி, பார்க்குற ஆள் மாதிரி. இந்த கவர்னருக்கு வேலையே இதே தான் போல. அதுதான் பெரிய கொடுமை. நானும் பல தலைவர் சொன்னாங்க, பல இடங்களை சொல்கிறோம். அவங்க பதவி ஏற்றுக்கிட்டு அவங்களே பெரிய பெரிய கொடுமையா. அந்த நாட்டில் என்ன நடக்குன்னே தெரியல. நீங்கள்லாம் வந்து தான் இதெல்லாம் திருத்தணும். காலத்தின் அருமை கருதி. முருகா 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 வேலு பிரபாகரா, மேல் மறுவா மறுவா செந்தமிழ் சீமான் நம் சகோதரா, நாகூராண்டவான் நல்வழி காப்பாய் வலி பீபி பாத்திமா மேரி மாதா வேளாங்கண்ணியே அல்லேலுயா. முருகா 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 வேலு பிரபாகரா, மேல் மறுவா மறுவா செந்தமிழ் சீமான் நம் சகோதரா. தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்ப யாம் இங்கு வந்தோம். கொஞ்சம் தாமதமாக வந்துட்டோம், அவ்வளவுதான். அதாவது இது பாரதிதாசன் பாவேந்தர் காட்டுக்குள்ள இருக்கிற புலிக்கு எழுதலை, நல்லா புரிஞ்சுக்கணும். தூங்கிட்டு இருக்கலே நம்ம டவுசர் அவுத்துட்டு இருக்கான் பாருங்க இந்த மோடி குரூப்பு, இந்த ஜால்ரா அடிக்கிறான் பாருங்க எச் ராஜா. என்ன மனித பிறவி என்ன தெரியலைங்க. அதாவது இது விளையாட்டு இல்லை. இப்போ நம்ம உட்காந்துருக்கோம், நமக்கு தெரியாம நம்ம பேண்டை உருவிட்டு இருக்கான் பாருங்க. அஞ்சு லட்சம் கோடி நம்ம மேலே கடன் இருக்கு. நைட் ஒரு நைட்டு அந்த பெட்ரோல் விலை ஏற்றிக்கிட்டே போவோம், ஏற்றிக்கிட்டே போவோம். என்ன கொடுமை இது, எங்கே போய் முட்டிக்கிறதுன்னே தெரியல. அதுக்கு ஒரு அளவே இல்லாமல் இருக்கு. இப்போ தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்போம்னா நம்ம எல்லாமே நீங்கள் தான் புலி. அதான் பறை பறையை கொண்டு முதல்ல பறையாட்டம் இருக்கும்ல, அதை ஒவ்வொரு எழுப்புறதுக்காக தான் அதை பாடி வச்சிருந்திருக்காரு. ஏன்னா அத்தனை புலிகளுக்கு நடுவில் நம்ம வீரப்பன் வாழ்ந்தான் பாருங்க. ஒரு புலியாவது அடிச்சு தானே அவன் புலியை வாழ வச்சான். ஆ இவங்க தான் விஷத்தை கொடுத்து நம்பி கழுத்தறுத்து யாரையோ அனுப்பிச்சு சாப்பாட்டில் விஷத்தை எடுத்து சாவடிச்சாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி தூய தமிழரை தமிழால் பாட வந்தோம். ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே.
ஓடுங்கால் ஓடி உள்ள முருகீசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஆடுங்கால் எடுத்து நடவிடுவாய் இறைவா, உன் தமிழமுதை படித்து நான் பாடும்படி. இறைவா, உன் தமிழமுதை படித்து நான் பாடும்படி. தக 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 என ஆளவா, மக்கள் சக்தி சக்தி சக்தியோடு ஆளவா. சீமான் தக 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 என ஆளவா, மக்கள் சக்தி சக்தி சக்தியோடு ஆளவா. ஆலகாலனை ஆண்ட ராஜ்யத்தின் ஆவண காப்பகமே, நீலகண்டனை நீசரை ஒழித்து தமிழ் தேசியம் படைத்திடவா. ஆலகாலனை ஆண்ட ராஜ்யத்தின் ஆவண காப்பகமே, நீலகண்டனை நீசரை ஒழித்து தமிழ் தேசியம் படைத்திடவா. செந்தமிழை வளர்த்து ஆடும் பரமபத தமிழரின் போர்க்களமே, செந்தமிழை வளர்த்து ஆடும் பரமபத தமிழரின் போர்க்களமே. அடிமைகள் நாடாய் ஆன தமிழகத்தை மீட்டிட வந்தவனே. நித்த நித்த இங்கு மீனவன் மிதிபட கத்துங்கடலில கல்லடி குண்டுபட கைது கைது என ஆட்டம் போடுறான் சிங்கள நாட்டா. கேட்க துப்பு இல்ல காக்க வக்கு இல்ல ஆயுதம் பொருளும் அள்ளி கொடுத்து சிகப்பு கம்பளம் விரிச்சு தாங்குறான் டெல்லி காட்டா. கொத்து கொத்தாக விவசாயிகள் சாக ஆழி புயலில் ஆயிரம் பேர் சாக மீதி மீனவர்கள் மீளா துயரில காப்பாத்த சொன்னா அதானி அம்பானிக்கு சொத்து சேர்க்கிறான். தமிழ்நாடு உனக்கு வேட்டை காடாடா, கடலோர படையை சுட்டு தள்ளுறான். காவ காக்காம நீதி வழங்காம பேசியே கொல்லுறான். நெருப்புக்குள் புடம் போட்ட தங்கமாய் நீ சாதி வட்டத்தில் முடங்கியோர்க்கு எதிரியாய் நீ. நெருப்புக்குள் புடம் போட்ட தங்கமாய் நீ சாதி வட்டத்தில் முடங்கியோர்க்கு எதிரியாய் நீ. ஒரு நாள் வரும் ஒரு நாள் நீ நிறைவேற்றுவாய். தமிழ் தாய்மார்கள் கைவிட சீமானே வருக. தமிழ் தாய்மார்கள் கைவிட சீமானே வருக. தமிழ் காத்த நெறிய தமிழர் குல விளக்கே அனைவரையும் அரவணைத்து செல்வாய் நீ சீமான். ஆளவா நீ ஆளவா, தமிழ் சொந்தங்களை சேர்த்து நாடாளவா. பைரவா தமிழ் வேலவா பழமுதிர் சோலையின் பைந்தமிழா. சோறுடைத்து சோழ நாட்டை மீட்க வந்த சீமானே.
நீ உடைத்த பாண்டி நாட்டை மீட்க வந்த கோமானே, கொடியவர்களின் குலை நடுங்கிட நெடு நடு என நம் கொடி உயர்ந்திட, கொடியவர்களின் குலை நடுங்கிட நெடு நடு என கொடி உயர்ந்திட, தக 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 என ஆளவா, சக்தி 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 சக்தியோடு ஆளவா, மக்கள் சக்தி சக்தி சக்தியோடு ஆளவா. பாவம் காலையிலேருந்து கைத்தட்டி கைத்தட்டி ரொம்ப கை தேஞ்சு போயிருக்கோம். ஆனால் நம்ம சுகி சிவம்னு ஒரு அற்புதமான பேச்சாளர், நான் அவங்க பேச்ச நிறைய கேட்பேன். அற்புதமான ஒரு மனிதர். அவர் அதான் சொல்லியிருக்கார், எவ்வளவு நீங்கள் கை தட்டுறீங்களோ அவ்வளவு ஆயுள் பெருகும், அவ்வளவு ஆயுள் கூடும், பிபி குறைஞ்சிரும், சுகர் குறைஞ்சிரும். இது இந்த பிரான்ஸில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கதையே இருக்குது, ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நேரம் காலம் இதனால் ஒரே ஒரு சின்ன பாடலை பாடி என்னோட அர்ப்பணிப்பாக விடைபெறலான் இருக்கு. ஏன்னா நேரம் அதிகமாக்கிட்டு இருக்கு. காவல்துறையின் இடுக்கிப்படிகளை கொஞ்ச நேரத்தில் முடிச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்களாம். நன்றி. அதான் ஆடுமயிலே கூத்தாடு மயிலே செந்தமிழன் சீமானை சேர்த்தாடு மயிலே, ஆடுமயிலே நாம் தமிழர் ஆட்சி என்று பாடுமயிலே, கூட்டணி போட்டு வரும் கூட்டுக்கலவாணிகள் கூட்டம் காசு பணி காசு பணம் காட்டி ஓட்டை வாங்க வருவார். போட்டு போட்டு என்னத்தை கண்டோம் எந்தாய் மயிலே, ஒரு முறை நாம் தமிழர் ஆட்சி மலர போடு மயிலே, ஆடு மயிலே கூத்தாடு மயிலே, செந்தமிழர் ஆட்சி என்று ஆடு மயிலே. நன்றி, வணக்கம்.